வணக்கம். இந்த படத்துல சுற்றி இருக்கிற அளவுகளை கூடுதல் செய்து சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். சுற்றளவு மற்றும் பரப்பளவு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சுற்றளவு கண்டுபிடிப்போம். இப்போ இந்த கணக்கில் ஒரு ஒரு இடத்த நம்ம முடிவு பண்ணி தொடங்கணும், சுற்றி அளவுகளை கூட்டணும். இப்போ ஒரு சில இடங்களில் அந்த நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, மற்ற இடங்களில் நம்ம நான்கு சென்டிமீட்டர் நிரப்பிக்கிறோம். ஏன்னா இது ஒவ்வொரு அமைப்பும் சதுரமாக இருக்குது. சதுரத்தில் நான்கு பக்கங்களும் சமங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அதனுடைய அடிப்படையில் இந்த அளவுகளை பூரா நிரப்பிட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கூட்டுறோம். இப்போ இங்கேருந்து தொடங்குறேன். நான்கு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நான்கு அந்த மாதிரி கூட்டி வரும்போது பன்னிரெண்டு முறை கூட்டப்பட்டு இங்கே வந்து சேர்ந்துடுறோம். அப்போ நாலை பன்னிரெண்டு முறை கூட்டும்போது நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இதனுடைய சுற்றளவு தெரிஞ்சுக்கிறோங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொடங்குகிறோம். அஞ்சு கூட்டல் நாலு இந்த மாதிரி நான்கு முறை இந்த படத்தில் அளவுகள் இருக்குது. அஞ்சு கூட்டல் நாலு, அஞ்சு கூட்டல் நாலு, அஞ்சு கூட்டல் நாலு, அஞ்சு கூட்டல் நாலு. அது எல்லாத்தையும் கூட்டும்போது அதனுடைய விடை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர்னு இருக்குது. இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நேராக இது வரைக்கும் வந்தீங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டர், அதோட இன்னொரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது, மேலே ஒரு பதிமூன்று சென்டிமீட்டர். இது கொடுக்கப்படலை. இதை நான் நாற்பது சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துருக்கிறேன். அது எப்படி நாற்பது சென்டிமீட்டர்? இது ஒட்டு மொத்தமாக ஐம்பது சென்டிமீட்டர். ஏன்னா செவ்வக அமைப்பில் எதிர் எதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். அதில் இதில் ஒரு சதுரம் இருக்கிறதுனால அது பத்து, அப்போ இதுவும் பத்தாயிருது. அப்போ இந்த அளவு பத்தாகுதுன்னா மீதம் இது நாற்பது. அப்புறம் இது சதுரங்கிறனால இது பத்து, இது கொடுக்கப்பட்டிருக்கு, இது மொத்தமாக பதினஞ்சுன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இது பூரா வரிசையாக கூட்டணும். ஐம்பது கூட்டல் பன்னெண்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் நாற்பது கூட்டல் பத்து கூட்டல் பத்து, திரும்ப அங்கேருந்து இங்கே பதினஞ்சு, எல்லாத்தையும் கூட்டின விடை நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். மிக எளிமையான கணக்குகள், நல்லா புரிஞ்சுக்கங்க. சுற்றளவுங்கிறது ஓரங்களை சுற்றி கூட்டுற விடை.